தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம். இது ஒரு கல்யாண மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க தாட்கோ மூலம். இதுக்கு பின்னாடி உள்ள ஓடையில் ஒரு போர்வெல் இருக்குது. அங்கே ஒரு அடிபம்பு இருக்குது. இது பயன்பாட்டில் இல்லை. இந்த பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் கிடக்கு. இந்த ரோடும் புளியம்பட்டி டு கொடியங்குளம் ரோடும் வடக்கு தெற்கு இருக்குது. அது முழுக்க பாறையாக தான் இருக்குது. குவாரி இருக்குது, கல்வெட்டாங்குழி இருக்குது. இந்த கட்டடமே பாறை மேலே தான் கட்டியிருப்பாங்க போல். பாறையை உடச்சி தான் ஃபவுண்டேஷனே போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு பாறை நிறைஞ்சி இருக்குது. இதில் ஸ்கேன் பண்ணணும். 3 ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கு. முன் பக்கத்தை தவிர மீதி 3 சைடும் ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வடக்கு புறம், இந்த பில்டிங்கோட வடக்கு புறம். இது முன்புறம். இது பஞ்சாயத்து ஆஃபீஸு, கொடியங்குளம் பஞ்சாயத்து ஆஃபீஸு. இது கல்யாண மண்டபத்தினுடைய தெற்கு சைடு, தெற்கு புறம். இது முதல் ஸ்கேன், பில்டிங்குக்கு பின்புறம் முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் 3.70 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் இதில் ஒரு இடம் அடையாளம் வருது. இது 30 அடியிலேருந்து 60 அடி ஒரு சின்ன ஈரம்தான். இதில் ஓடைக்குள்ளே ஒரு போர் கிடக்கு. அதில் தான் இப்போ சப்ளை ஆகிட்டு இருக்குது. அது ஓடை. இந்த பில்டிங்குக்காக, இந்த கல்யாண மண்டபத்துக்காக பாயிண்ட் பார்க்க சொல்லியிருக்காங்க. இந்து அறநிலைத்துறை சார்பாக இந்த கல்யாண மண்டபம் கட்டிகிட்டு இருக்காங்க.
தாட்கோ மூலம் இது இந்த கல்யாண மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது போர்வெல் தேவைக்காக பில்டிங் பின்புறம். வடக்கு இந்த மேற்க, அதாவது இது மேற்கு புறம் பார்த்துருக்கோம். இந்த இதில் அடிங்க, இந்த பாட்டில் எடுத்துகிட்டு. உங்கள் இன்ஜினியர் நார்வேலேருந்து வந்துட்டுருக்காரு.
வரட்டும்.
ஆமாம், அவர் வந்தால் இதில் சொல்லுங்கள். முதல் ஸ்கேன், இது முதல் அடையாளம். சரி, கொடியங்குளம் ஊரில் ஏதோ கோவில் கூட விழா. இது பில்டிங்குக்கு வடக்கு புறம். இது ரெண்டாவது ஸ்கேனு. 125 மீட்டர் ஆழம்.
ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் இந்த வடமேற்கு திசையில் 40 அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி 260 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரம் அல்லது ஒரு அரைஞ்சு ஈல்டு. இது ஃபுல்லாக பாறை தான். இந்த ஓடை ஃபுல்லாக இந்த நெடுக இந்த ஊர் வர நெடுக வடக்கு தெற்க ஃபுல்லாக கோரி அமைப்பு தான் இருக்குது. இது வடக்கு மேற்கு திசையில் அமைஞ்சிருக்கு. இந்த கொடியங்குளத்தில் பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போய்கிட்டே இருக்குது. பாறை உட்சரிவு இங்கே மேற்கை நோக்கி இருக்குது. வடக்கு 30 டிகிரி மேற்கு. இது உட்சரிவு வந்து மேற்கு கொஞ்சம் தென்மேற்கு. இது ஒரு அடிபம்பு சும்மா கிடக்கு. இதான் நான் நடந்து போகிறது தான் பாறையினுடைய அமைப்பு. வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டே இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி வரக்கூடிய பாறை மாதிரி இருக்குது. இதில் தான் அந்த போர்வெல் போட்டு இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இது ஊர் பொதுப்போர். இப்போ டெம்பரரியாக அந்த பில்டிங்குக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க இடத்துக்குள்ளே பாயிண்ட் அமைக்கணும்னு விரும்பி பாயிண்ட் பார்த்துட்ருக்கோம். கல்யாண மண்டபம் கட்டுமானத்துக்கு தென்புறம். இது 3வது ஸ்கேன் மற்றும் ஃபைனல் ஸ்கேன். 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் தென்மேற்கு மூலையில், ரெண்டாவது ஸ்கேனு வடமேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட்டு. ரெண்டு ஸ்கேன்லேயும் ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. 30 அடியிலேருந்து அதிகப்படி 200 அடி ஆழத்துக்குள்ளே.
வடக்கு தெற்க ஃபுல்லாக இந்த பாறை தான். கொடியங்குளம் அந்த ரோடு வடக்கு தெற்க தான் இருக்குது. இது நெடுக இந்த கல்வெட்டாங்குழி தான். ஃபுல்லாக அவுட்கிராப் பாறை தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் அலுவலகம். இதில் ஒரு போர்வெல் போட வேண்டியிருக்கு. அதுக்கான ஆய்வு பணி. இது வந்து பாருங்கள், பாறை குவாட்சைட் ஏறக்குறைய வடக்கு தெற்கு கிடக்கு. இது பாறை உட்சரி வந்து ஸ்லைட்லி டுவார்ட்ஸு இது வடக்கு, இது மேற்கு நோக்கி இருக்குது. ரொம்ப டிப்பு இல்லை, டிப்பு ஆங்கிள் இல்லை, ஏறக்குறைய வெர்டிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெர்டிக்கலாக இருந்தால் குவாட்சைட்டாக இருந்தாலும் தண்ணி வராது. இது முப்புளிவெட்டி ஏரியா. இது ஓட்டப்பிடாரம் கருவளைத்துறை கருவூலம் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலகம், ஆய்வாளர் அலுவலகம். இதுக்காக பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம். அலுவலகத்துக்கு முன்புறம், அதாவது மேற்கு புறம், இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழம்.
இது பில்டிங் வடபுறம் வந்து ரெண்டாவது ஸ்கேன் 125 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் தென்மேற்கு பகுதியில் ஒரு இடம் அடையாளம். இது அதிகப்படிய ஆழம் 60 மீட்டர் தான். 200 அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சாதாரண கசிவு தண்ணி தான். 6 இன்ச்சு போர் போட தகுதி கிடையாது. மொத்தத்தில் போர்வெல் போடவே தகுதி இல்லை. ஒரு கம்ப்ரஸர் ஒரு நாளைக்கு ஒரு 500 லிட்ரு அந்த தேவைக்காக போர்வெல் போட்டுக்கலாம். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு சுமாரான பாயிண்ட்டு தான். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. தென்மேற்கு மூலையில் ஒரு ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது பில்டிங் வடக்கு புறம். இது இரண்டாவது ஸ்கேனு 125 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் தென்மேற்கு மூலையில் ஒரு இடம் மிக மிக சுமாரான ஒரு இடம் அடையாளம். அந்த பில்டிங் முன்பக்கம் தான் வருது. 60 மீட்டருக்குள்ளே, அதாவது 60 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளே அதில் வந்து புகை அடங்குறதே பெரிய விஷயம். தினமும் ஒரு 300 to 400 litre தண்ணிலாம் கிடைக்கலாம். இது இரண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. பெரிதாக ஒன்றும் அடையாளம் இல்லை. கொடியங்குளம் மற்றும் ஓட்டப்பிடாரம் இரண்டு பகுதிகளிலும் ஆய்வு பண்ணி செய்ததில் இரண்டிலுமே போர்வெல் போடும்போது தண்ணீர் வராது. போர்வெல் போட்ட பிறகு வரும் கசிவு நீரை பயன்படுத்திக்கலாம். கம்ப்ரஸர் சிறந்தது.